Hi hello, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் அத்தியாயம் 5. ஆதர்ஷ் சிரித்த முகத்துடன் மனையில் அமர்ந்திருக்க தீர்த்தன் இறுகிய முகத்துடன் அமர்ந்திருந்தான். மாப்பிள்ளையோட தாய்மாமா வாங்கோ என்று ஐயர் அழைக்க சிங்கப்பெருமாளையும் குமுதவள்ளியும் தெய்வானை மணமேடைக்கு அழைத்து சென்றார். ஆதர்ஷிற்கு அகிலாண்டேஸ்வரியின் சொந்த தமையன் அமர்ந்தார். அவருக்கு ஒரு பெண்தான். அவளை தன் தங்கை மகன்கள் யாருக்கும் கொடுக்க ஆசை. ஆனால் அது நிறைவேறாமல் போன வருத்தத்தில் உம் என்று இருந்தார். தீர்த்தன் தன் தந்தையை அருகில் அழைத்து, பிரதாப் எங்கப்பா, அவரை கொஞ்சம் வர சொல்லுங்க என்றான். திருமூர்த்தி மணமேடையை சுற்றி பார்த்தவர், இங்குதானே இருந்தான், எங்க போனா என்று சொன்னவர், நான் பார்க்கிறேன் தீரா என்று ஸ்னேகாவிடம் சென்றார். எங்கம்மா உன் புருஷன் என்று கேட்க, இல்ல மாமா எங்கன்னு தெரியல, தீர்த்தம் கூட தானே இருக்கேன்னு சொல்லிட்டு போனாரு என்றாள். சரி நீ இருமா, நான் போய் பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு பிரதாப்பை தேடி சென்றார். இதே நேரம் ஐயர், பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ என்று சொல்ல கார்த்திகா சந்தியா இருவரையும் அழைத்து வந்தார்கள். கார்த்திகா ஆதர்ஷை பார்த்து புன்னகையுடன் தன் காதல் கைகூடியதில் பூரித்து போய் அமர்ந்தார். சந்தியா தீர்த்தனை பார்த்து சிரித்துவிட்டு அமர அவன் முகம் இறுகி போக பல்லை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அனைவரிடமும் அர்ச்சனை கொடுத்துவிட்டு தாலியை கொண்டு வந்து தெய்வானை கொடுக்க அவர்கள் வழக்கப்படி மாப்பிள்ளையின் தாய்மாமன் தான் தாலி எடுத்து கொடுக்க வேண்டும். ஆதர்ஷுக்கு அகிலாண்டேஸ்வரியின் அண்ணன் தாலி எடுத்து கொடுக்க தீர்த்தனுக்கு சிங்கப்பெருமாள் எடுத்து கொடுத்தார். கெட்டிமேளம் முழங்க ஆதர்ஷ் கார்த்திகா கழுத்தில் 3 முடிச்சிட்டு தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். ஐயர் குங்குமத்தை எடுத்து நீட்ட அதனை அவள் நெற்றியிலும் தாலியிலும் வைத்தான். அதே நேரம் தீர்த்தன் இங்கு மணமேடையை விட்டு எழுந்திருக்க சிங்கப்பெருமாள், என்னாச்சு என்னாச்சுப்பா என்று கேட்க அமைதியாக முகம் இறுகி நின்றான். அதற்குள் மேளம் சத்தம் நின்று இருக்க வீட்டினர் அனைவரும் அவன் அருகில் வந்து விட்டார்கள். என்ன தீரா என்று ஜெயவேல் கேட்க, என்ன பழக்கம் தீரா, முதல்ல மனையில் உட்காரு என்று கனகா சொன்னார். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமில்ல என்று தீர்த்தன் அழுத்தம் திருத்தமாக சொல்ல திருமூர்த்தி அவனை அடிக்க கை ஓங்கிவிட சிங்கப்பெருமாள் தான் அவரை தடுத்து, இருங்க மாப்பிள்ளை, என்னன்னு கேட்கலாம், எல்லார் முன்னாடியும் வளர்ந்த பிள்ளைய போய் அடிக்க பாயிருங்க என்றார். என்ன தம்பி என்ன பிரச்சனை என்று கோபமாக சந்தியாவின் தந்தை கேட்க ஸ்னேகாவிடம் பிரதாப் மொபைலை கொடுத்து, இது ஓபன் பண்ணுங்க என்றான். அவள் பயத்துடன் நிற்க, பண்ணுங்க ஸ்னேகா என்று அழுத்தமாக சொல்ல வேறு வழி இல்லாமல் ஓபன் செய்து கொடுத்தாள். அதில் என்ன இருக்கிறது என்று அவளுக்கும் தெரியவில்லை. ஆனால் ஏதோ காரணம் அதில்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தவள், இந்த நேரத்தில் இந்த மனுஷன் எங்கு போய் தொலைஞ்சார்னு தெரியலையே என்று மனதுக்குள் கருவி கொண்டாள். அதிலிருந்த சந்தியா மற்றும் அவளுடைய முன்னாள் காதலனுடைய புகைப்படத்தை காண்பிக்க மேடையை விட்டு எழுந்த சந்தியா அதனை வாங்கி பார்த்து, இது 2 years back எடுத்தது, காலேஜ் படிக்கும்போது நான் அந்த பையனை லவ் பண்ண செட் ஆகல, பிரிஞ்சிட்டோம் என்றாள்.
அனைவருக்கும் அந்த விஷயமும் பார்த்த புகைப்படமும் நெருடலாக இருந்தாலும், இப்போ இதெல்லாம் சகஜம் தீரா, ஏன் உங்க காலேஜில் எத்தனை பசங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, லீவ் it, உட்காரு, முதல்ல கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இதை பத்தி பொண்ணு வீட்டில் பேசலாம் என்று அகிலாண்டேஸ்வரி அழுத்தமாக சொன்னார். அதை விட அழுத்தத்துடன் அமைதியாக நின்று தன் மறுப்பை காட்டினான் தீர்த்தன். கார்த்திகா ஆதர்ஷ் கையை பிடித்து கண்களால் சமிக்கை செய்ய, தீரா விடு மேன், அவங்களுக்கு தான் பிரேக்கப் ஆகிருச்சுன்னு சொல்லிட்டாங்களே என்று சொல்ல சந்தியாவின் அம்மா, ஆமாம் மாப்பிள்ள, சின்னவ கழுத்துல தாலி ஏறி பெரியவளுக்கு கல்யாணம் நடக்காட்டி ஊர் என்ன பேசும், ப்ளீஸ் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க என்று கெஞ்சினார். அவர் முன் திரும்பி கையெடுத்து கும்பிட்டவன், மன்னிச்சிருங்கம்மா, நான் இந்த சூழ்நிலையில இது மாதிரி சொன்னது தப்பு தான். ஆனா பாருங்க, இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிய வந்துச்சு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்க மாட்டேன். இப்போ சொல்றேன், கண்டிப்பா என்னால உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்றான். என்ன தம்பி இப்போ வந்து இப்படி சொல்றீங்க என்று பெண் வீட்டார் ஒருவர் கோபமாக கேட்டார். என் மேல எந்த தப்பும் இல்லை, உங்க வீட்டு பொண்ணு மேல தப்ப வச்சுக்கிட்டு என்கிட்ட கோபப்படுறது நியாயம் இல்லை. எனக்கு வரப்போற பொண்டாட்டி மனசுல நான் மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பில்லையே என்று மூஞ்சில் அடித்தது போல் சொன்னான். இந்த காலத்துல லவ் எல்லாம் சகஜம் தீரா என்று ஜெயவேல் சொல்ல, இருக்கட்டும் பெரியப்பா, ஆனா அதை என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. எனக்கு வரப்போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுல என்ன தப்பு என்றான். முதல்ல உங்களை மாதிரி ஆளுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தம்பி என்று பெண்ணின் தாய் மாமா பொறுக்க மாட்டாமல் சொல்லிவிட, சரியா சொன்னீங்க மாமா என்று சந்தியாவும் சொன்னாள். எக்ஸ்கியூஸ் மீ என்றவன் அவர்களை கூர்ந்து பார்த்து, எனக்கு பொண்ணே கிடைக்கலாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி பொண்ணு வேணாம் என்றான். அதில் சந்தியாவின் முகம் கருக்க, எனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமில்ல என்று மாலையை கழட்ட கை வைக்க, ஒரு நிமிஷம் பொறுப்பா என்றார் கனகா. இதை பார்த்தீரா, அவங்களோட உறவு முடிஞ்சு போறதில்ல, அவங்க வீட்டில் இருந்து 2 பொண்ணு எடுத்திருக்கோம், அதை மனசுல வச்சுட்டு பேசு என்றார். அதுக்காக எனக்கு பிடிக்காததை செய்ய முடியாதத்த என்று சொல்ல, உன் மூஞ்சிக்கு எங்க தேடினாலும் என் பொண்ணு மாதிரி பொண்ணு கிடைக்காது, என் பொண்ணுக்கு இஷ்டம்தான் உன்னை பேசணும் என்று சந்தியாவின் தந்தை தன் மகளை மறுத்ததில் கோபம் கொண்டு கத்த, அப்பா என்று கார்த்திகா பயத்தில் தடுக்க பார்த்தாள். வாயை மூடுங்க, இன்னொரு வார்த்தை என் பிள்ளைய பத்தி பேசுனா நான் மனுஷியா இருக்க மாட்டேன். உங்க பிள்ளைய ஒழுக்கமா வளர்க்க தெரியல, என் பிள்ளைய குறை சொல்றீங்களா என்று தெய்வானை கத்த, என்ன தெரியுது பொது சபையில என்று ஜெயவேல் கேட்க, அகிலாண்டேஸ்வரியும் நாமளும் அவங்கள மாதிரி இறங்கி பேசணுமா, நமக்குன்னு ஸ்டேட்டஸ் இல்ல என்றார். தெய்வா என்று திருமூர்த்தி அதட்ட, நீங்க சும்மா இருங்க, அவங்க நம்ம புள்ள மனசை நோகடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க என்று கத்தியவர், இதே மேடையில உங்க பொண்ணை விட அழகான பொண்ணை என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு காண்பிக்கிறேன் என்றவர் விறுவிறுவென சிங்கப்பெருமாளிடம் சென்றார். சிங்கப்பெருமாள் முன் மண்டியிட்டு தன் சேலையை விரித்து அமர, அவரோ, தெய்வான என்னம்மா பண்ற, எழுந்துரு எழுந்துருமா என்று சொல்ல, அண்ண எனக்கு உன்னை விட்டா யாரு இருக்கா, என் புள்ள மானத்தை காப்பாத்த உன் பொண்ண என் பிள்ளைக்கு கொடு அண்ண என்றார்.
அவ சின்ன பொண்ணு அண்ணி என்று குமுதவள்ளி கலங்கினார். எங்கே தன் பெண்ணும் இன்னொரு தெய்வானையாக மாறி விடுவாளோ என்ற பயம் அந்த தாய்க்கு. பேசாம இருவள்ளி என்று சொன்ன சிங்கப்பெருமாள், நீ எழுந்துருமா தெய்வா, கண்டிப்பா மாப்பிள்ளை விருப்பப்பட்டா என் பொண்ணை உன் வீட்டு மருமகளா அனுப்புறேன் என்றார். தீர்த்தனுக்கு தன் தாய் தனக்காக செய்த காரியம் மனதை நெகிழ செய்திருந்தாலும் திடீரென ஒரு பெண்ணை, அதிலும் கிராமத்திலிருந்து வந்த பெண்ணை திருமணம் செய்வதில் சுத்தமாக விருப்பமில்லை. தெய்வானை, ரொம்ப சந்தோஷம் அண்ண, நான் போய் என் மருமகளை அழைச்சிட்டு வரேன் என்று வேக வேகமாக இறங்கி போனார். அகிலாண்டேஸ்வரி, என்ன நடக்குதுங்க? பட்டிக்காட்டுல இருந்து அருக்காணியோ திருக்காணியோ கட்டுறதுக்கு அந்த பொண்ணு சந்தியாவையே நீ கட்டலாம் தீரா, நான் வேணா அவங்க அப்பா கிட்டையும் அந்த பொண்ணுகிட்டையும் பேசுறேன் என்று சொல்ல, நோ பெரியம்மா, நோ is no, திருப்பி இதை பத்தி பேசாதீங்க என்றான். அதற்குள் தெய்வானை அந்த ஐஸ்கிரீம் ஸ்டால் முன் நின்ற யஷ்வியை இழுத்து வர அங்குள்ள யாரும் இவ்வளவு அழகான பொண்ணை எதிர்பார்க்கவில்லை என்பது அவர்கள் முகத்தில் இருந்தே தெரிந்தது. சந்தியாவை விட யஷ்வி அழகாக இருந்தாள் என்றே சொல்லலாம். தெய்வானை, தீர்த்தா மனையில உட்காருப்பா என்று சொல்ல மறுபேச்சு இன்றி அமர்ந்தான். திருமூர்த்தி, தேவா நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா என்று கேட்க, நல்லா தெரியுது, என் பிள்ளைக்கு நீங்க பார்த்த பொண்ணு தான் சரியில்லை, நான் பார்த்த பொண்ணு நிச்சயமா சரியாதான் இருக்கும் என்று மாலை மாற்ற வைத்திருந்த மாலையை யஷ்வி கழுத்தில் போட்டு பலியாடு போல் அமர வைத்தார். நம் யஷ்வி 1க்கு 2 பான் பீடாவை வாயில் அடைத்து வைத்திருப்பதனால் மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். பாவம் தெய்வானை இழுத்த இழுப்பிற்கு சென்று இதோ இப்போது தீர்த்தன் பக்கத்தில் அமர வைக்கவும் தான் மண்டையில் மணி அடிக்க வாயில் உள்ள பீடாவை துப்பிவிட்டு எனக்கு கல்யாணம் வேணாம் என்று சொல்ல துப்புவதற்கு தேடிக்கொண்டிருக்க அதற்குள் தீர்த்தன் கையில் இருந்த தாலி யஷ்வி கழுத்தில் தொங்கி அவளை அவனுக்கு உரிமைப்பட்டதாக மாற்றிவிட்டது. சரியான அவசர கொடுக்க குடும்பமா இருக்கும் போலவே என்று பாவமாக தாலியை பார்த்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் தீர்த்தனை பார்த்தாள். என்ன என்று அவன் கேட்க லேசாக இதழை வளைத்து சிரித்து ஒன்றுமில்லை என்பது போல் தலையாட்டினாள். ஏனோ அந்த செய்கை பார்த்தவுடன் அவள் தலையை பிடித்து ஆட்ட ஆசை வந்தது தீர்த்தனுக்கு. அவனுக்கு புரிந்தது இந்த பெண்ணை ஏதோ ஒரு காரணத்திற்காக அவன் மனத்திற்கு பிடித்திருக்கிறது என்ற விஷயம். அதனால்தான் அவனுடைய தாய் அவளை கை காட்டி திருமணம் ஏற்பாடுகளை செய்ய தடுக்காமல் இதோ திருமணத்தையும் முடித்துவிட்டான். அவளின் சிறுபிள்ளை போன்ற செய்கைகளை நினைத்தவன் அவளின் வயது கம்மியாக இருக்கும் என்று நினைத்தான். பாவம் அவன் அறியவில்லை அவன் தாலி கட்டியிருப்பது ஒரு மைனர் பிள்ளைக்கு என்ற விடயத்தை. அதன் பின் ஐயர் சொன்ன ஒவ்வொரு சடங்குகளையும் செய்ய அங்கோ 3 ஜீவன்கள் குடித்தண்ணீர் இல்லாமல் வேர்க்க விறுவிறுக்க யாராவது டாய்லெட் கதவை திறக்க மாட்டார்களா என்று காத்து கிடந்தார்கள். அந்த டாய்லெட் பக்கம் சென்றவர்கள் அனைவரும் அந்த போர்டை பார்த்து திரும்பி வேறு பக்கம் உள்ள டாய்லெட்டுக்கு செல்வது அவர்களுக்கு தெரியாது பாவம். சிங்கப்பெருமாள் தங்கையின் சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க குமுதவள்ளிதான் பெண்ணின் வாழ்க்கையை நினைத்து கலங்கி போயிருந்தார். இந்த மனுஷனுக்கு தங்கச்சியை பார்த்துட்டா ஒன்னும் கண்ணுக்கு தெரியாது, தங்கச்சி பாசத்துல கொல்லிக்கட்டையை வச்சு தேக்க என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு என்று மனதுக்குள் புலம்பியவர், இவளாச்சும் வேணான்னு சொல்லியிருக்க வேண்டிதானே. அவங்க அப்பா இவ சொன்ன கேப்பாருல, அத்தைக்காரி இழுத்துக்கிட்டு வந்து உட்கார வைக்கிறவரை கமுக்கமா உட்காந்து தாலியை கட்டிக்கிட்டா. தனியா மாட்டுட்டோம், தோலை உரிச்சு உப்ப கண்ட போட்டுடுறேன் என்று மகளையும் எண்ணெய் சட்டி இல்லாமல் வதக்கினார். தீர்த்தன் யஷ்வி நெற்றியில் குங்குமம் வைக்க சிலீரென்ற உணர்வும் மனதுக்குள் ஒரு பயமும் தோன்றியது. அவள் நெற்றியில் அரும்பியிருக்கும் வேர்வை துளியை பார்த்து, என்னாச்சு உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் தானே என்று கேட்க அதே மாதிரி இழித்து வைத்தாள். அவள் நர்வஸாக இருப்பதாக நினைத்து கொண்டவன் தன்னுடைய பெரியம்மா பெண்ணிடம் ஜூஸ் கொண்டு வர சொன்னான். அதனை அவளிடம் கொடுக்க திரும்பி கேவலமான சிரிப்பை கொடுத்தவள் அங்கிருந்த டெக்கரேஷன் மறைவிற்கு பின் இருந்த டஸ்ட்பின்னை பார்த்து மேடைக்கு பின் சென்று அந்த டஸ்ட்பினில் ஜூஸை ஊத்திவிட்டு தன் வாயிலிருந்த பீடாவை அந்த கப்பில் துப்பி அதனை குப்பை தொட்டிக்குள் போட்டாள். இங்கு அனைவரும் சந்தியாவின் வீட்டினருடன் சமாதானம் பேசிக் கொண்டு இருந்தார்கள். இன்னொரு பெண்ணையும் அந்த வீட்டில் கொடுத்திருப்பதால் அவர்கள் அமைதியாக போக வேண்டிய நிலை. இரு தரப்பினருக்கும் மனதுக்குள் ஆயிரம் பிணக்கிருந்தாலும் காட்ட முடியாத பல காரணங்கள். இதனிடையில் சிங்கப்பெருமாள் டாய்லெட் செல்ல தேடி சரியாக அவர்கள் மூவரையும் அடைத்து வைத்திருந்த டாய்லெட்டுக்குள் நுழைய போனார். இது என்னடா பாத்ரூம் போற இடத்துல குறுக்கால ரோட்ல வைக்கிறத வச்சிருக்காங்க, ஒருவேளை இங்கதான் ஒண்ணுக்கு போகணும்னு சொல்லி வச்சிருப்பாங்க போல என்று வாய்விட்டு சொன்னவர் அதனை சுற்றி கொண்டு உள்ளே செல்ல கதவை திறந்தார். அவர் உள்ளே போகவும் அப்பா மாமா என்று பாய்ந்து வந்து எதிர்த்தும் விஷாகனும் அணைத்து கொண்டார்கள். பிரதாப் கூட ரொம்ப thanks uncle என்று சொல்ல, அட இதுக்கெல்லாம் எதுக்குப்பா நன்றி என்று சொல்லிவிட்டு மனிதன் அவசரமாக போக நெளிந்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் பெற்ற மகனோ திருவிழாவில் தொலைந்து போன குழந்தையாக அவர் கையை விடாமல் பிடித்து நிற்க, தம்பி போடா போய் அம்மா கூட இரு என்று சொல்ல அதன் பிறகே வெளியில் சென்றான். அவர்கள் மூவரும் வெளியில் சென்றவுடன் வேக வேகமாக உள்ளே சென்றார் சிங்கப்பெருமாள். அத்தியாயம் 6. சந்தியா கார்த்திகா இருவரும் அழுது கொண்டே மணமகள் அறையில் இருக்க திருமணம் முடிந்துவிட்டது என்பதை மட்டும் தெரிந்து கொண்ட விஷாகன் தனது அன்னிக்கு வாழ்த்து சொல்ல மணமகள் அறைக்கு சென்றான். யதித்தும் விஷாகன் உடனே சுற்ற இருவருமே அந்த அறைக்குள் சென்றார்கள். ஹாய் அண்ணி என்று சொன்னவன், என்ன ரெண்டு பேரும் அழுகிறீங்க, அதுக்குள்ள வீட்டை விட்டு வரப்போறோம்னு ஃபீலிங்கா என்று கேட்க இருவரும் அவனை முறைத்து பார்த்தார்கள். அவர்களின் முறைப்பை பார்த்து, சாரி சாரி, நீங்களே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி அண்ணி என்றவன் சந்தியாவிடம், நீங்க ரொம்ப லக்கி அண்ணி, ஏன்னா என் அண்ணன் பார்க்க தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு சாஃப்ட், நம்ம ஒரு விஷயம் கேட்டா என்ன பண்ணியாச்சும் அதை நிறைவேற்றி வைப்பான், he is very gentle என்று சொன்னான். அவன் சொல்ல சொல்ல சந்தியா மேலும் அழுக, will you please stop it என்ற கார்த்திகா, வெளியில போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு வந்து பேசுங்க என்று கடுப்பாக சொன்னாள். அவள் முகபாவனையில் ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்தவர்கள் வெளியில் செல்லவும் அங்கே இரு வீட்டாரின் முகமும் சரியில்லாமல் இருக்க, என்னடா நடந்திருக்கும், வா மேடைக்கு போவோம் என்று எதித் விஷாகனை அழைத்து சென்றான். அப்போதுதான் பான்பீடாவை துப்பிவிட்டு பக்கத்தில் வைத்திருந்த ஸ்டாண்டில் தண்ணீர் பிடித்து குடித்துவிட்டு வந்து மேடையில் நின்றாள் யஷ்வி. அவள் ஃப்ரெஷ் அப் ஆவதாக நினைத்து வரும் நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்தான் தீர்த்தன். இதில் சிங்கப்பெருமாள் எங்கே போனார் என்று தெரியாமல் அடுத்தடுத்த சடங்கை செய்ய தேவையானவற்றை தெய்வானை சொன்னது போல் எடுத்து வைத்தார்.
அம்மா, இங்க என்ன நடந்துச்சு? ஏன் எல்லாரும் மூஞ்சும் ஒரு மாதிரி இருக்கு என்று எதித் அப்போதுதான் வந்து கேட்க அவன் முதுகில் 4 அடி வைத்தவர், இவ்வளவு நேரம் எங்கடா போய் தொலைஞ்ச என்று அவன் நெஞ்சில் விழுந்து லேசாக அழுதவர் உடனே தன் கண்ணீரை துடைத்து தங்கள் குலதெய்வமான அப்பா கருப்பசாமி, என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறி இருக்கும்போது நான் ஒரு கூறு கெட்டவ அழுது வடிகிறேன். என் புள்ள நல்ல சந்தோஷத்தோடும் புருஷன் புள்ள குட்டியோடையும் தீர்க்க சுமங்கலியா 100 வயசு வாழணும் அப்பா என்று மேலே கை தூக்கி குமுதவள்ளி வேண்ட அவர் வேண்டுதலை கேட்டு இங்கு ஒருத்தன் உறைந்து போய் நின்றான். எமோய், என்னம்மா சொல்ற? அந்த கொரில்லாவுக்கு எதுக்கு இப்ப கல்யாணம் பண்ணினீங்க? யாரு பண்ணினது? அப்பாவுக்கு தெரியுமா? அவ எங்க என்று கேட்க அவரோ மேடையை நோக்கி கையை காட்ட யஷ்வியோ தீர்த்தனுக்கு கொண்டு வந்த ஜூஸை ரசித்து ருசித்து ஸ்ட்ரா போட்டு உரிந்து கொண்டிருந்தாள். அங்க பாரு, கொஞ்சமாச்சும் சூழ்நிலை புரியுதா? சின்ன பொண்ணா இருக்காடா என்று குமுதவள்ளி நடந்ததை சொல்ல அங்கு நடந்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த விஷாகனும், அப்போ என் அண்ணி யஷ்வியா என்று கேட்க எதித் அவனை கொடூரமாக முறைத்தான். இன்னொரு தடவை அண்ணி பண்ணின்னு சொன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். உன் அண்ணனுக்கு வயசு என்ன, அவளோட வயசு என்ன? முதல்ல ஒரு மைனர் பொண்ணை கல்யாணம் பண்ணினதுக்கு உங்க அண்ணனை பிடிச்சு உள்ள போடணும் என்று சொல்ல அங்கு வந்த தெய்வானே, என்ன எதி நீயே இப்படி பேசுற என்று கண்கள் கலங்க, அத்தை நான் ஒன்னும் தப்பா சொல்லல. இங்க நடந்த பிரச்சனையை நீங்க வேற மாதிரி பேசி ஹேண்டில் பண்ணிருக்கணும். அவ இன்னும் படிக்கவே இல்ல, அவளுக்கான லைஃப பாக்குற நேரம் இல்ல என்று ஒரு சகோதரனாக கோபம் கொண்டு கத்தினான். அங்கே சிங்கப்பெருமாளும் வர, என்ன என்னங்க சத்தம் என்று கேட்க அவரை முறைத்து கொண்டு நின்றான் எதித். என்ன வள்ளி, எதுக்கு இப்போ உன் புள்ள இப்படி கோபமா நிக்கிறான் என்று கேட்க எதித் கையை பிடித்த குமுதவள்ளி, வேணாண்டா பேசாம இரு என்று சொல்ல, விடுமா என்று அவர் கையை உதறினான். யாரை கேட்டு யஷ்விக்கு இப்ப வேக வேகமா கல்யாணம் பண்ணி வச்சீங்க என்று கேட்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண யாரை கேட்கணும் என்றார் சிங்கப்பெருமாள். என்ன கேட்கணும்? அவ என் கூட பிறந்தவ, என்னோட ஒட்டி பிறந்தவ, என்ன கேட்காம அவளுக்கு கல்யாணம் பண்ணது தப்பு என்று சொல்ல தெய்வானே, அண்ணன் மேல தப்பு இல்லை எதி, நான் தான் என்று பேசி கொண்டிருக்கும் போதே, நீங்க சொன்னா இவருக்கு எங்க போச்சு அத்தை புத்தி? உங்க வீட்டு ஆளுங்க உங்களை எப்படி நடத்துறாங்கன்னு தெரிஞ்சும் இவர் எப்படி யஷ்வியை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று சண்டையிடுவது போல் பேச விஷாகன் பயந்து மேடையிலிருந்த அண்ணனையும் யஷ்வியையும் அழைத்து வந்தான். விஷாகன், அண்ணா அங்க எதித் பிரச்சனை பண்றான் என்று சொல்ல, யாரது என்றான் தீர்த்தன். யஷ்வியோட பிரதர் அண்ணா என்று சொல்ல தள்ளி உள்ள நாற்காலியில் அமர்ந்து ஜூஸ் குடித்து கொண்டிருக்கும் புது மனைவியை பார்த்து கொண்டு, யார் யஷ்வி என்றான். அவன் பார்வை உணர்ந்து சுத்தம் என்று தலையில் அடித்து கொண்டவன் தீர்த்தனின் தாடியை பிடித்து தன்னை பார்க்குமாறு திருப்பி, நீங்க இப்போ ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்களே, அவ பேரு தான் யஷ்வி, அவளோட ட்வின் பிரதர் பேரு தான் யதித், இப்போ அவன் தான் சண்டை போடுறான் என்று சொல்ல விஷாகனை முறைத்து பார்த்தான் தீர்த்தன். இப்போ எதுக்கு என்ன முறைக்கிறாரு என்று யோசிக்க, அவங்க உன்னோட அண்ணி விஷோ, மரியாதையா பேசு, உன்னை விட மூத்தவங்க அவங்க என்று சொல்ல, ஆமா 2 மாசம் என்னை விட மூத்தவங்க என்று கடுப்பாக சொல்ல, வாட் என்று அதிர்ச்சியாகி நின்றான். என்ன அண்ணா என்று கேட்க, நீ என்ன சொன்ன அந்த பொண்ணு என்று சொல்ல வந்தவன் ஷிட் என்று தலையில் அடித்துக்கொண்டு, அதான் யஷ்விக்கும் உன்னோட வயசு தானா என்று கேட்க, ம் ஆமா என்றான். இது உனக்கு எப்போ தெரியும் என்று கேட்க, எனக்கு 10th படிக்கும் போதே தெரியும், அவங்க மார்க்ஸ் அம்மா சொன்னாங்க என்றான். தன் பிறந்த வீட்டை பற்றி விஷாகனுடன் மட்டும்தான் பேசுவார் தெய்வானை. அதே இங்கு ஒருவனுக்கு எதிராக திரும்பிவிட்டது. அப்போ அவ மேஜர் இல்லையா என்று கேட்க, இல்ல, இன்னும் அதுக்கு 7 மாசம் கிடக்கு என்றான் விஷாகன். ஓ ஷிட், அம்மா என்ன பண்ணி வச்சிருக்காங்க எனக்கு தெரியாதுடா. அந்த பொண்ணு காலேஜ் முடிச்சுட்டேன் அலைன்ஸ் பாக்குறதா சொன்னாடா. ஆனா அவளை பார்க்கும்போதே யோசிச்சேன் என்ன இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கான்னு என்று சொல்ல, சரி அங்க வா அண்ணா, எதித் ரொம்ப கோபமா பேசுறான் என்றான். உடனே இருவரும் அங்கே செல்ல எதித், நீங்க இவ்வளவு சுயநலமா இருக்கக்கூடாது அத்தை. உங்க வீட்டுல உங்களை எப்படி நடத்துறாங்கன்னு தெரிஞ்சும் எப்படி உங்க அண்ணன் பொண்ணுக்கு இப்படி ஒரு கெடுதல் செய்வீங்க? எவ்வளவு சுயநலமான புத்தி உங்களுக்கு என்று தெய்வானையை பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து தீர்த்தனுக்கு கோபம் கோபமாக வந்தது. ஜஸ்ட் ஷட் அப் என்று கத்தியவன், எங்க அம்மா இந்த கல்யாணம் நடக்க காரணம்தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா உங்க அப்பாவோட சம்மதம் கேட்டுதான் நடந்துச்சு என்று தீர்த்தன் சொல்ல, அதுக்காக தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். உங்களை மட்டும் சொல்லலாத்த, இதோ நிக்கிறாரே உங்க அண்ணன், இவரையும் தான் சொல்றேன், இவர் சுயநலத்துல உங்களையே மிஞ்சிட்டாரு என்று கத்த தெய்வானை மகனை பார்த்தார். அவன் முகம் கோபத்தில் சிவந்திருப்பதை பார்த்து சூழ்நிலையை சமாளிக்க வேண்டி, இப்ப என்னடா என் மருமக பொண்ணு மேல எனக்கு இல்லாத உரிமையா? அந்த வீட்டுல நான் என்ன கஷ்டப்பட்டாலும், ஏன் என் உயிரே போனாலும் என் மருமக ஒரு சின்ன கஷ்டத்தை அனுபவிக்க விடமாட்டேன், போதுமா என்று பதிலுக்கு கத்த, அத்தை, தெய்வா, அம்மா என்று மாத்தி மாத்தி கத்தினான். அப்போது அனைவரும் அங்கே இருப்பதை பார்த்து யஷ்வி இறங்கி அங்கே வந்து என்னாச்சுப்பா என்று கேட்க சிங்க பெருமாள் நடந்ததே சொன்னார். தெய்வானை, யஷ்வி குட்டி, என் செல்லமில்ல, அத்தை உன்னை நல்லா பார்த்துப்பேன், உன் அண்ணன் தான் புரியாம கத்திட்டு இருக்கான், அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொல்ல எதித், ஐயோ அத்தை, அவ மேஜர் கூட இல்ல, ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க என்றான். தெய்வானை ஏதோ பேச போக, அம்மா அந்த பையன் சொல்றது சரிதான், அவ மேஜர் இல்ல, அதனால அதுவரை அவ அவங்க வீட்டுல இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம் என்றான். அதை கேட்டு எதித்துக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. சிங்கப்பெருமாளுக்கும் உள்ளுக்குள் குற்ற உணர்வாக இருந்ததினால், மாப்பிள்ளை சொல்றது சரிதாமா, ஒரு 6 மாசம் தானே என்று சொல்ல தெய்வானை, 6 மாசம்தான், அதுக்கப்புறம் என் மருமகளை கூட்டிட்டு போயிருவேன் என்று அரைமனதோடு ஒப்புக்கொண்டார். சரி அண்ணன், ஆனா கல்யாணமாகி முதல் நாளே பொண்ணு மாப்பிள்ளைய பிரிக்க வேணாம், காலேஜ் ஆரம்பிக்கிற வரை இங்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவளை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விடலாம் என்று தெய்வானை சொல்ல, அதுவும் சரிதான் தெய்வா, அப்போ நாங்க ஊருக்கு போறோம், ஒரு நாள் மாப்பிள்ளையையும் பொண்ணையும் மறு வீட்டுக்கு அனுப்பி வைமா, உங்க வீட்டு பெரிய மனுஷங்க கிட்ட பேச வேணாம், நான் பேசவா என்று கேட்க, இல்ல அண்ணா வேணாம், எதுவும் லீவ் தொடர்ந்து வந்தா கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன் என்றார்.
சரிம்மா என்று சொல்லிவிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் நல்ல நேரத்துக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அண்ணி என்று குமுதவள்ளி சொல்ல, இதோ நான் கேட்டு வரேன் அண்ணி என்று மாப்பிள்ளை அறையில் ஒன்றாக கூடியிருந்த குடும்பத்து ஆட்களிடம் விஷயம் சொல்ல போனார். அகிலாண்டேஸ்வரியும் ஜெயவேலும் சம்பந்தி வீட்டை சமாதானம் பேசிவிட்டு ஓய்ந்து போய் அமர்ந்திருக்க தெய்வானை அறையின் உள்ளே நுழைந்தவர் திருமூர்த்தியிடம், ஏங்க பொண்ணு மாப்பிள்ளைய நல்ல நேரத்துல வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா அண்ணி சொன்னாங்க என்று சொல்ல, சொர்ணா, உன் பொண்டாட்டிக்கு இனி பெரியவங்க அவங்க வீட்டு ஆள்தான் மூர்த்தி, எப்போ எப்போன்னு காத்து கிடந்தா போல என்று சொல்ல, ஆமா ஆமா, போயும் போயும் ஒரு பட்டிக்காட்டுல உள்ள பிள்ளைய தீர்த்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானா, அவளோட நினைப்பு அதுதானே என்றார் கனகா. கனகாவின் கணவர் ராஜசேகர், எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசலாம் என்று சொல்ல, வீட்டுல போய் பேச என்ன இருக்கு என்று அகிலாண்டேஸ்வரி, உங்க குடும்பம் வேற எங்க குடும்பம் வேறன்னு நீ நினைச்சதுனால தானே நாங்க பொண்ணை எடுத்த சம்மந்தி கிட்ட உன்னால அப்படி பேச முடிஞ்சது என்று குற்றம் சாட்ட, ஐயோ இல்ல அக்கா என்றார் தெய்வானை. போது நிறுத்து தெய்வான, நீ நினைச்சதை நினைச்சபடி இருக்கட்டும், உன் குடும்பத்துல சொல்றத உன்னோட பிள்ளைக்கு நீ செய், எங்க வீட்டு முறைப்படி எங்க பிள்ளைக்கு செஞ்சுக்கிறோம் என்று அகிலாண்டேஸ்வரி சொல்ல அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். தெய்வானை அவர்கள் பேசுவதை கேட்டு அழுக அப்போது தீர்த்தன் சிங்கப்பெருமாள் குடும்பத்துடன் உள்ளே நுழைந்தான். தீர்த்தன் தன் தந்தையிடம், அப்பா வீட்டுக்கு போகலாமா என்று கேட்க, ம் என்று முனகினார் மனிதர். ஆதர்ஷும் அவன் ஒய்ஃபும் எங்க பிரியமா என்று தீர்த்தன் கேட்க, அவங்கள பொண்ணு வீட்டுக்காரங்க அழைச்சிட்டு போறாங்க தீர்த்தன் என்று அகிலாண்டேஸ்வரி சொல்ல, நம்ம வீட்டுக்கு வரதுதானே வழக்கம் பெரியமா என்று கேட்க, வழக்கத்தோடவா எல்லாம் நடக்குது என்று கனகா கேட்க, ஏன் அத்தை என்ன வழக்கம் இல்லாம நடந்துருச்சு என்று கேட்டான். ஆமாம்பா, நிச்சயம் பண்ணது ஒரு பொண்ணை, கல்யாணம் பண்ணினது இன்னொருத்திய என்று கனகா சொல்ல, நிச்சயம் பண்ணும்போதே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்தியிருப்பேன் என்றான். என்னமோ போ, இப்படி பேசி நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சமும் பொருத்தமில்லாத பொண்ணை உன் தலையில கட்டி வச்சுட்டா உன் அம்மா. அவங்க செய்யறேன்னு சொன்ன சீர்ல ஒரு பங்கையாச்சும் செய்ய முடியுமா என்று கனகா பேச, போதும் நிறுத்துங்க, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னது உங்க வீட்டு ஆளுதான், நாங்களா ஒன்னும் எங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கல. அப்புறம் இன்னொரு விஷயம், எங்க பொண்ணுக்கு செய்ய வேண்டியது நாங்க செய்வோம் என்று எதிர் சொல்ல, சிங்கப்பெருமாள் எதி என்று அதட்ட குமுதவள்ளி பயத்துடன் அவன் கையை பிடித்தார். பெண் வாழ வேண்டிய இடத்தில் அவன் இவ்வாறு பேசியது பெரியவர்களை பயமுறுத்த, அப்பா பேசாம இருங்க, உங்க தங்கச்சி என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க இருந்த மாதிரி நான் இருக்க மாட்டேன். என் தங்கச்சியை எதுவும் சொன்னா அவ காலம் பூரா அவ வீட்ல, அதாவது அவ பிறந்த வீட்ல மகாராணியா வாழ்ந்துட்டு போறா என்றான். எதி என்னப்பா இப்படி பேசுற, இப்பதான் கல்யாணம் ஆகியிருக்கு, இந்த நேரத்துல இப்படி போய் பேசலாமா என்று தெய்வானை கண் கலங்கி கேட்க, நெருப்புன்னு சொன்னா வாய் சுற்றுடாதத, அதே நேரம் வலிக்கும்னு தெரிஞ்சும் நெருப்பு மேல நடக்கிறது தியாகம் இல்ல முட்டாள்தனம். உங்களை மாதிரி யஷ்வி ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று சொல்ல, will you please stop it, என்ன உன் பிரச்சனை? நானும் ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன், என் அம்மா கஷ்டப்படுற மாதிரியே பேசுற. எங்க அம்மா எங்க வீட்டு மகாலட்சுமி, எங்க அம்மா மட்டும் இல்ல எங்க வீட்டு பொண்ணுங்க எல்லாரும் இன்க்ளூடிங் my wife என்றான் தீர்த்தன்.
இதுல இருந்தே தெரியலையா உங்க குடும்பத்துல உள்ளவங்களோட புரிதல்? எங்க அத்தைக்கு என்ன பிரச்சனைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களா சொல்லாத வர அது எனக்கு தேவையில்லாத விஷயம். பட் என்னோட ட்வின் சிஸ்டர் அப்படி இல்லை. அவளை மகாலட்சுமியா எல்லாம் நீங்க பார்க்க வேணாம், சாதாரண மனுஷியா பாருங்க. உங்க அத்தை எங்க வீட்டை பத்தியும் எங்க யஷ்விய பத்தியும் பேசும்போது நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்க என்று கேட்க தடுமாறிதான் போனான் தீர்த்தன். சாரி, நான் என் ஒய்ஃபுக்காக பேசியிருக்கணும். பட் அவளை பத்தி முழுசா தெரியாத போது என்ன பேசுறதுன்னு அமைதியா இருந்தேன். I am extremely sorry. N wifi நான் கண்டிப்பா பார்த்துப்பேன் எதித். அப்படி அவளுக்கு ஒரு பிரச்சனை உனக்கு தெரிய வந்து அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணாம இருந்தா நிச்சயம் நீ என் சட்டையை பிடிச்சு கேட்கலாம். அந்த உரிமையை உனக்கு நான் கொடுக்குறேன் என்றான். அவனின் வார்த்தைகள் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்த எதித்தை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தியது. யஷ்விக்கு இந்த சூழ்நிலைகள் புதிது என்பதனால் சற்று பயந்துதான் போயிருந்தாள். அதனால் எதித்தின் பிடித்த கையை விடவே இல்லை. ஒவ்வொரு உரையாடலுக்கும் அவன் கையை இறுக்கிக் கொண்டாள். தொடரும். நன்றி. எந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.